சில மந்திரங்கள் வந்து பட்டவர்த்தனமாக இருக்கும், ஆனால் அதனுடைய தாத்பரியம் என்னன்னு தெரியாது. அகார Makaram பார்த்தோம், உகாரம் இதை இணைக்கக்கூடிய தன்மை இருக்கு இல்லையா? சரஸ்வதின்னு சொன்னால் கல்விக்கு தான் மட்டும்தானே சார் கடவுள், நம்ம கல்வியெல்லாம் முடிச்சிட்டோமே சார். முப்பெரும் தேவியர்களுக்குனுடைய சங்கமம் தான் துர்கா அப்படின்னு சொல்லப்படுகின்ற சக்தி. ஸ்கந்த மாதா அப்படின்னு சொல்லாவே உங்களுக்கே தெரியும். ஸ்கந்த மாதா அப்படின்னு சொல்லப்படுகின்ற தேவதை யாருன்னா சுப்பிரமணியருடைய அம்மாவாக சக்தியாக வரப்படுகின்ற ஒரு சக்தி. இந்த சக்திகள் சக்தியில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான சக்தி என்ன விஷயம் இருக்குன்னா ஞானமும் அருளும் கொடுக்கக்கூடிய அந்த சக்தி இருக்கா இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமாக ஞானம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் ஒரு ஞானம் வேணும், எல்லா விஷயத்துக்கும் ஒரு அறிவு வேணும், அறிவு வளம் வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயம் பண்ணணும். இப்போது ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறார், அதுக்கும் ஒரு அறிவு வேணும். ஒரு வேலை பண்ணணும்னு நினைக்கிறோம், அதுக்கும் ஒரு அறிவு வேணும். இல்லை சார் நான் கோடிங் பண்ண போகிறேன், அதுக்கும் ஒரு அறிவு வேணும். இந்த அறிவு ஞானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பெருக்கக்கூடியவள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கந்த மாதான்னு சொல்லப்படுகின்ற தெய்வம் தான் இந்த அறிவு ஞானம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயத்தை பெருக்கக்கூடியவள் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? உங்களுக்கு அறிவு ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முக்கியமாக ஜோதிடர்கள் வணங்க வேண்டிய கடவுள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கந்த மாதான்னு சொல்லப்படுகின்ற இந்த ஞான கடவுள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்த தேவதை யாருன்னு பார்ப்போம். காத்யாயனி. அதாவது இந்த காத்யாயனி அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த தெய்வத்தை வணங்கினால் தீராத நோய், தீராத கடன் அப்படின்னு சொல்லப்படும் இந்த கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போக்கக்கூடிய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காத்யாயனி தேவி அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த காத்யாயனி தேவியை வணங்கினால் பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய பிரச்சனை இருக்குது சார், தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்குது, தீர்க்க முடியாத நோய் சார் இருக்குது, என்னால் அதனால் வந்து மன உளைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, உடலில் வலி இருக்கும்போது அந்த வலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே உள்ளே போகும் பாருங்கள். அந்த வலி வந்து சில பேருக்கு சொல்லவே முடியாது, அதை ரியலைஸ் பண்ண வைக்கவே முடியாது. நான் எப்படி அந்த வலியை சொல்லுவது? ஒரு ஸ்வீட் சாப்பிட்றோம், அந்த ஸ்வீட்டு இந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்ல முடியுமா? அந்த ஸ்வீட்டை உங்களுக்கு கொடுத்தா தான் தெரியும். அதே மாதிரி சில உடல் ரீதியாக சில பேர் வந்து வேதனைப்படுறாங்க பாருங்கள், அந்த வலியை வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தர் உணர முடியுமானா உணரவே முடியாது. ஆனால் ஒரு தேவதை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த உடல் வலி சம்பந்தப்பட்ட விஷயத்தை போக்கக்கூடியவள் யாருன்னா காத்யாயனி தேவி அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த தேவி.
இந்த தேவியை வந்து வணங்கினால் இந்த உடல் ரோகம்னு சொல்லப்படுகின்ற தீர்க்க முடியாத நோயின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே போக்கக்கூடியவள் தான் இந்த சக்தின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்த சக்தி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலராத்திரின்னு சொல்லப்படுகின்ற சக்தி. எனக்கு மகிழ்ச்சி வேண்டும் சார், எனக்கு எல்லாமே மனப்பிரச்சனை இருக்குது, மனப்பிரச்சனைக்கு தேவதை சொல்லிட்டீங்க, செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய தேவதை சொல்லிட்டீங்க, உடல் ரீதியாக பண்ணக்கூடிய வழியை சொல்லிட்டீங்க, ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நிம்மதி இல்லாத ஒரு தன்மை இருக்கு இல்லைங்களா, நிம்மதியை கொடுக்கக்கூடியவள் யாருன்னா காலராத்திரி அப்படின்னு சொல்லப்படுகின்ற தேவதை. பெருமகிழ்ச்சி நிம்மதியை கொடுக்கக்கூடிய தேவதையாக வரக்கூடிய நிகழ்வுகள் இந்த நவராத்திரியில் இருக்கக்கூடிய தன்மை இருக்கா? இருக்கு. இந்த காலராத்திரின்னு சொல்லப்படுகின்ற இந்த தேவதையை வணங்கினால் இன்றைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி வேர்ல்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் என்னதான் இருந்தாலும் எல்லாமே இருக்கும். கார் இருக்கும், பங்களா இருக்கும், கூப்பிட்றதுக்கு ஆள் இருப்பாங்க, ஓகேங்களா, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இருக்கும். ஆனாலும் ஒரு மனப்பிரச்சனை இருக்கும், மன நிம்மதி இல்லாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அப்போ இதை போக்குபவள் யாரு? காலராத்திரின்னு சொல்லப்படுகின்ற இந்த தேவதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை போக்கக்கூடியவள்னு சொல்லலாம். இந்த தேவதை வழிபாடு அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மகிழ்ச்சி, ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கொடுக்கக்கூடியவள் தான் இந்த காலராத்திரின்னு சொல்லப்படுகின்ற இந்த தேவதைன்னு சொல்லலாம். எல்லா பாவங்களையும் போக்கக்கூடிய தெய்வம் ஒருத்தர் இருப்பார். சார் எனக்கு வந்து நான் அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், அந்த ஹோமம் பண்ணுறேன், இந்த ஹோமம் பண்ணுறேன், எல்லா ஹோமங்கள் பண்ணுறோம், ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது சார் லைஃப்பில். ஒன்று கடன் இருக்குது, நோய் இருக்குது, எல்லா பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய தன்மை இருக்குது. நான் என்னதான் சார் நம்ம பண்ணுறது, என்ன பண்ணால் வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒழியும்னு தெரியல. ஏதோ ஒரு பிரச்சனை இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கும் லைஃப்பில். ஓடிக்கிட்டே இருந்தால் கூட பிரச்சனை ஏதாவது சொல்யூஷன் வந்து இருக்கா? இல்லை. ஒருத்தர்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு பணம் நிறைய இருக்குது சார், எனக்கு உடல் ரீதியாக பிரச்சனை இருக்கக்கூடிய தன்மை இருக்குது சார். உடல் ரீதியாக பிரச்சனை இல்லை சார், மன ரீதியாக பிரச்சனை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குது சார். இன்றைக்கி நிறைய சம்பாதிக்கிறோம் சார், எங்கேயோ நிம்மதி இல்லாத ஒரு தன்மை இருக்குது சார், ஏதோ பாவம் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன் சார், அதுக்கு என்ன சார் பண்ணலாம், இந்த தோஷங்களை போக்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு நிறைய பேர் கேள்விகளோடு நிறைய பேர் கேட்குறாங்க. இதுக்கு ஒரே ஒரு தேவதை யாருன்னா மகா கௌரின்னு சொல்லப்படுகின்ற தேவதை எல்லா பாவங்களையும் போக்கக்கூடியவள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மகா கௌரியை வணங்கினால் நாம செய்த பூர்வ ஜென்ம பாவங்களை ஒழிக்கக்கூடிய ஒரு தேவதையாக இந்த தேவதை வருகிறாள் அப்படின்னு அர்த்தம். இந்த டைமில் முக்கியமாக இந்த நவ நவராத்திரி டைமில் வருகிறாள்னு சொல்லலாம். முக்கியமாக மாணவர்களுக்கு அடுத்து வரப்படுகின்ற ஒரு சக்தி வந்து ரொம்ப முக்கியமான சக்தியாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்கானா இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாணவர்களுக்கு என்ன சித்திதாத்ரின்னு சொல்லப்படுகின்ற அந்த சக்தி இருக்காங்க இல்லையா, மல்டிபிள் டேலண்டட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வேணுமா இன்னைக்கு வேணும். நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் அதை எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கு உண்டான தேவதை தான் இந்த சித்திதாத்ரின்னு சொல்லப்படுகின்ற இந்த தேவதைன்னு சொல்லலாம். இந்த சித்திதாத்ரின்னு சொல்லப்படுகின்ற இந்த சக்தி தான் வந்து பார்த்திங்கன்னா மல்டிப்புள்ளான ஒரு டேலண்டை கொடுக்கக்கூடியவள். எல்லா விதமான சக்தியையும், எல்லா விதமான ஞானத்தையும், எல்லா விதமான அறிவையும் கொடுக்கக்கூடியவள். எல்லா விதமான பிரச்சனைகளும் நிவர்த்தி செய்வதற்கு உண்டான தன்மை இந்த சித்திதாத்ரின்னு சொல்லப்படுகின்ற இந்த சக்திக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு தத்துவம் இருக்குது. ஒரு ராசி கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூணு நட்சத்திரங்கள் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? முக்கியமாக இந்த முக்கியமாக இந்த கன்னியா ராசின்னு சொல்லப்படுகின்ற இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு எல்லா விதமான சக்தியும் கொடுக்கக்கூடியவள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பாலா திரிபுர சுந்தரின்னு சொல்லப்படுகின்ற அந்த சக்தி. இந்த சக்தியை வணங்கினால் அதுதான் இந்த பாலா திரிபுர சுந்தரின்னு சொல்லப்படுகின்ற இந்த சு யாருன்னா இங்கே இருக்கிற கூடியவர்கள், சென்னை பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், நெமிலியில் இருக்கக்கூடிய பாலா திரிபுர சுந்தரியை வணங்கினால் மேன்மை தரக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ஏன்னா Kanni ராசியில் இருக்கக்கூடிய குமரியே கன்னியாகுமரி தான். அந்த கன்னியாகுமரி அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த சக்தி வழிபாடு அப்படின்னு ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வந்து வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஓகேங்களா? அந்த பக்கம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து கன்னியாகுமரி தேவதை அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த சக்தி வழிபாடு அப்படி அந்த சக்தியை போய் வணங்கினாலே வந்து கன்னியாகுமரியை வணங்கினாலே வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வுகள் நடப்பதற்கும் எல்லா விதமான தோஷங்களை போக்குவதற்கு உண்டான தன்மையும் எல்லா விதமான சக்தியையும் கொடுப்பதற்கு உண்டான தன்மையும் அந்த கன்னியாகுமரி உடைய சக்தி வந்து உங்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இந்த கன்னியா ராசி அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயத்தில் வந்து மூணு விதமான சக்திகள் இருக்குன்னு சொல்கிறோம்ல. முக்கியமாக அந்த வெள்ளை நிறத்தவள் சரஸ்வதின்னு அஸ்த நட்சத்திரம் அங்கே இருக்குது, மகாலட்சுமின்னு சொல்லப்படுகின்ற உத்தர நட்சத்திரம் அங்கே இருக்குது, துர்கைன்னு சொல்லப்படுகின்ற சித்திரை நட்சத்திரம் அங்கே இருக்குது. முக்கியமாக நார்த்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா மூ மூன்று நாட்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, கோதுமையிலான அளவு உணவுகள் செய்வாங்க. அந்த பச்சை பயிறுன்னு சொல்லப்படுகின்ற தானியங்களை வைத்து சுண்டல் செய்வார்கள். லாஸ்ட்டு மூணு நாட்கள் வந்து துவரம்பருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை அதிகமாக யூஸ் பண்ணி அது சம்பந்தப்பட்ட நெய்வேத்தியங்களை வைத்து படைப்பார்கள்னு சொல்லலாம். இதுதான் நவதுர்கையினுடைய மகிமைகள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள் இங்கே இருக்கா? இருக்குது. இந்த ஒன்பது விதமான ராத்திரிகளையும் போக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்ற ஒரு விஷயம் இந்த நவதுர்கா அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த மகா கௌரிக்கு இருக்கா அப்படின்னா இருக்குன்னு சொல்லலாம். அப்போது இதுக்கு என்ன சார் சூட்சமமான மந்திரம்னு சொன்னீங்களே சார், என்ன மந்திரம் சொன்னால் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த ஒன்பது நாட்களும் வணங்க வேண்டி இந்த மூல மந்திரத்தை ஜபம் செய்தாலே வந்து ஒரு புண்ணியம்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஒன்பது விதமான மந்திரங்களை, ஒன்பது விதமான தன்மைகளை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரே மந்திரம் ஒன்று இருக்குது. இதுக்கு ரெண்டு மூணு மந்திரங்கள் நான் சொல்கிறேன். நான் அந்த மந்திரத்தில் எ உங்களுக்கு எது வந்து எளிமையாக இருக்கிறதோ அந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்தாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான சக்திகளும் உங்களுக்கு வந்து இந்த வந்து இந்த சக்திகள் வந்து அருள்பாலிப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே பிரணவ மந்திரம் முக்கியமான மந்திரம். ஓகேங்களா? அந்த பிரணவத்திலிருந்து தான் எல்லாமே எல்லாமே ஓம்னு சொல்லப்படுகின்ற இந்த பிரணவம் தான் முக்கியம். ஏன்னா உங்களுக்காக அந்த ஓமை கூட நான் அழுத்தி சொல்கிறேன். காரணம் என்னென்னா, ஓம்ன்றதை நீங்கள் பிர நீங்கள் உச்சாடனமே பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக ஓம்னா உம்னு தான் சொல்லணும். அகார உகார மகாரம் தான் ஓம்னு சொல்கிறோம். அது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நாபிக்கமலத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த நீங்கள் காயத்ரி மந்திரம் எடுத்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா ஓம் புவர்புவ சுவஹான்னு சொல்லுவோம். ஓம்ன்றதை வந்து பார்த்திங்கன்னா மனசுக்குள்ளேயே சொல்லணும். ஓகேங்களா? அந்த மந்திரத்தை, பிரணவ மந்திரத்தை சொல்லவே கூடாது. அந்த அளவுக்கு சீக்ரெட்டான ஒரு மந்திரம் அது. ஓகேங்களா? உங்களுக்காக அந்த அந்த மந்திரத்தை நான் வந்து ஓப்பனாக ஓம்ன்ற விஷயத்தை சொல்கிறேன் நான். ஓகேங்களா? அந்த ஓமை மட்டும் எல்லா மந்திரங்களையும் எந்த மந்திரம் படித்தாலும் சரி, ஓம்னு சொல்லப்படுகின்ற அந்த விஷயத்தை மட்டும் நம்ம உச்சாடனம் பண்ணும் பொழுது மனசுக்குள்ளேயே சொல்லிக்கணும். ஐம் அப்படின்னு சொன்னால் ஐம் வந்து யாரை குறிக்கும்னா சரஸ்வதியை குறிக்கக்கூடிய ஒரு மந்திரம். மூன்று தேவதைகள்னு சொன்ன இல்லையா, ஐம்னா சரஸ்வதி, ஹ்ரீம் அப்படின்னு சொன்னால் லக்ஷ்மி, மகாலட்சுமியை உச்சாடனம் பண்ணக்கூடிய மந்திரமே ஹ்ரீம். ஓகேங்களா? ஓம் ஹைம் ஹ்ரீம். க்ளீம்னு சொல்லப்படுகின்றது வந்து பார்த்திங்கன்னா துர்கை, மகாகாளின்னு சொல்லப்படுகின்ற துர்கை. இன்னொரு ஸ்வரூபம் தான் மகாகாளி. அப்போ எல்லா விஷயத்தையும் அழித்து போக்கக்கூடியவள் தான் வந்து பார்த்திங்கன்னா க்ளீம்னு சொல்லப்படுகின்ற அந்த சக்தின்னு சொல்லப்படுகின்ற அந்த மந்திரம். அதற்காக தான் நான் பிறந்திருக்கிறேன். அதுதான் பிரணவ மந்திரம்னு சொல்லப்படுகின்ற அகார உகார மகாரம்னு சொல்லப்படுகின்ற அந்த மந்திரம்னு சொல்லலாம். இந்த ஆ உ அகார உகார மகாரம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இது ஆ அப்படின்னு சொல்லப்படுகின்ற அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு சொல்கிறோம்ல, அந்த பிரபஞ்ச சக்தின்னு சொல்லப்படுகின்ற அந்த மூல பிரகிருத்தின்னு சொல்லப்படுகின்ற அந்த ஆதி பகவன் இருக்கார் இல்லையா, ஓகேங்களா? ஆதி அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த கடவுள் தான் வந்து பார்த்திங்கன்னா அகாரம்னு சொல்லலாம். இந்த Makaram சொல்லப்படுகின்ற விஷயம் வந்து ஜீவாத்மான்னு சொல்லப்படுகின்ற இந்த தத்துவம். அகார Makaram பார்த்தோம். உகாரம் இதை இணைக்கக்கூடிய தன்மை இருக்கு இல்லையா, அந்த பரமாத்மாவை இணைக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த உகாரத்துக்கு இருக்குன்னு சொல்லலாம். அதுதான் ஆ உ இம். அந்த ஊன்னு சொல்லப்படுகின்ற அந்த விஷயம்தான் நம்முடைய வினைகள், நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடவுளுக்காக நீங்கள் முயற்சி பண்ணலாம். நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா, அஸ்ட்ராலஜர்ஸ் எல்லாமே, சார் நீங்கள் வேலைக்கு மட்டும் தயவுசெய்து முயற்சி பண்ணாதீங்க சார், மற்ற எல்லா விஷயத்துக்கும் முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். வேலைக்கு மட்டும் என்ன பண்ணணும், அப்ளிகேஷன் மட்டும் போடணும்னு சொல்லுவோம். நம்ம உங்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள் வரும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், தயவுசெய்து முயற்சிகள் அதுக்காக பண்ண வேண்டாம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஆனால் நம்மளுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், இந்த மாதிரி தேவதை வழிபாடு அப்படின்னு ஒரு நிகழ்வு வரும்போது கண்டிப்பாக முயற்சிகள் நாம் செய்ய வேண்டும். அதற்காக தான் நம்ம பிறந்திருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். நாம் உடல் வந்து இங்கே பிறத்துறதுக்கு காரணம் அந்த அறிவுன்னு சொல்லப்படுகின்ற விஷயம் நமக்கு வந்தது காரணம் வந்து எதுக்குன்னா, இந்த ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அடைவதற்காக தான் இந்த அறிவே பிறந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு இந்த ரெண்டு விஷயத்தை கொடுத்துருக்கான் ஆண்டவன். இந்த ஆத்மான்ற ஒரு விஷயத்தை கொடுத்துட்டான். கொடுத்துட்டு என்ன பண்ணுறான், அந்த உடலையும் கொடுத்துட்டான். ஓகேங்களா? அதுக்கு ஒரு அறிவையும் கொடுத்து வச்சிருக்கான். இந்த அறிவு எதற்காக அப்படின்னு சொன்னால், நாம் செய்கின்ற வினைகளின் மூலமாக இந்த பாவ புண்ணியங்களை போக்கக்கூடிய தன்மை இந்த அறிவுக்கு வர வேண்டும். அப்போ மூணும் இணைக்கக்கூடிய சங்கமம் தான் வந்து அகார உகார மகாரம்னு சொல்லப்படுகின்ற இந்த நிகழ்வுகள் இருக்கா அப்படின்னா இருக்குன்னு சொல்லலாம். அதை தான், அதனால தான் அந்த ஓம்னு சொல்லப்படுகின்ற அந்த ஓமுக்கே இவ்வளோ டெஃபினேஷன் கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த ஓம்னு சொல்லப்படுகின்ற விஷயமே வந்து பார்த்திங்கன்னா நாபிக்கமலத்தில் இந்த இந்த தொப்புள்ளேருந்து வரக்கூடிய தன்மை, அதை மட்டும் சைலண்ட்டாக சொல்லணும். ஐம்னு சொல்லப்படுகின்ற இந்த சரஸ்வதி, ஓகேங்களா? ஐம்னு சொன்னால் சார், சரஸ்வதின்னு சொன்னால் கல்விக்கு தான் மட்டும்தானே சார் கடவுள், நம்ம கல்வியெல்லாம் முடிச்சிட்டோமே சார். எல்லா விஷயத்திற்கும் ஒரு நாலேஜ் வேணும். அந்த அறிவினுடைய கடவுள் சரஸ்வதின்னு சொல்லுவார். எல்லா விஷயத்துக்கும் ஒரு அறிவு வேண்டும், படிக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த அறிவு அப்படின்னு ஒரு விஷயம் கிடையாது. அப்போ ஐம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த சரஸ்வதியினுடைய கடவுளுடைய தத்துவம் தான் ஐம். ஹ்ரீம்னு சொன்னால் லக்ஷ்மி. அந்த அறிவை வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? ஓகேங்களா? அறிவை வைத்துக்கொண்டு ஹ்ரீம்னு சொல்லப்படுகின்ற லக்ஷ்மியை உருவாக்கப் போகிறோம். இந்த அறிவு இருந்தால் தான் லக்ஷ்மி வரும். நாம் அதனால தான் நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Astrology யில் உங்கள் அறிவை மட்டும் நீங்கள் பெருக்கி கொண்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களை தேடி வரும்னு சொல்கிறோம். சில பேர் பணத்து பின்னாடியே ஓடிட்டு இருப்பான், பணம் அது பாட்டு போயிட்டே இருக்கும், நம்ம அதை பிடிக்க முடியாது, கடன் தான் வரும். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதை துரத்தக்கூடாது. உங்கள் நாலேஜை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் உங்களை தேடி வரும். நீங்கள் ஒரு நல்ல ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க, அதை வந்து பப்ளிஷ் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கோடிங்கில் நல்ல கோடிங் பண்ணுறீங்க, அதை பப்ளிஷ் பண்ணுறீங்க. பப்ளிஷ் பண்ண உடனே உங்களை தேடி வந்து எங்கேயோ இருந்து உங்களை தேடி வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் கொடுப்பாங்க பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம். அந்த மாதிரி தான் நிறைய பேர் போயிருக்காங்க. எதற்காக அப்படின்னா உங்களுடைய ஞானத்தை வளர்த்து வளர்த்து கொண்டீர்கள் என்றால், உங்களுடைய அறிவை வளர்த்து கொண்டால் உங்களை தேடி பணம் வரும். ஹ்ரீம்னு சொல்லப்படுகின்ற அந்த கடவுளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மகாலட்சுமின்னு சொல்லப்படுகின்ற கடவுள். இதெல்லாம் எதிர்த்து போராடணும் அப்படின்னு சொன்னால் இந்த காம்படிஷன்னு சொல்லப்படுகின்ற விஷயம் இருக்கா? இருக்குது. ஓகேங்களா? இது சாதாரணமாக வந்துருமா என்ன? சாதாரணமாக வராது. இதெல்லாம் எதிர்த்து போராடி நமக்கு ஜெயிக்கக்கூடிய தன்மையை கொடுப்பவள் தான் க்ளீம்னு சொல்லப்படுகின்ற சக்தி. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் நமக அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த விஷயத்தை சொன்னாவே வந்து பார்த்திங்கன்னா உங்களை தேடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பணம் வந்து வரக்கூடிய தன்மை, உங்களை தேடி வெற்றி வரக்கூடிய தன்மை, நோய் நொடிகள் இல்லாத ஒரு தன்மை, சுகபோகங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அதே மாதிரி எனக்கு வந்து எனக்கு கர்மாக்கள்லாம் போகணும் சார், நான் என்ன சார் பண்ணது, அதனுடைய தன்மை எல்லாமே மாறக்கூடிய நிகழ்வுகள் இந்த நவராத்திரி அப்படின்ற ஒரு விஷயத்தில் இருக்குது. முக்கியமாக எல்லா விஷயமும் சாதிக்கக்கூடிய தன்மை எங்கே இருக்குன்னா விஜயதசமின்னு சொல்லப்படுகின்ற அந்த கடவுள் அங்கே இருக்காங்க. அப்போது இந்த நாளில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மந்திர உச்சாடனம்னு சொல்ல, இந்த மந்திரம் சொன்ன பார்த்தீங்களா, அந்த மந்திரத்தை நிறைய ஜபம் பண்ணும்போது நிறைய வந்து பார்த்திங்கன்னா நிறைய அதை வந்து ஆத்மார்த்தமாக இதை பண்ணும்போது உங்களுக்கே தெரியாமல் உங்களை ஒரு ஈர்ப்பு வந்து இருக்கும். உங்களை தேடி வந்து நிறைய பேர் வருவதற்குண்டான தன்மை, உங்களுடைய துஷ்ட சக்திகளை போக்க, ஏன்னா துர்கா அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களை காப்பவள் தான் துர்கா. அப்போ துஷ்ட சக்திகள் விலகக்கூடிய தன்மை எல்லாமே இந்த மந்திரத்தில் இருக்கா அப்படின்னா இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமாக காத்யாயனாய வித்மஹே கன்னியகுமாரி தீமஹே தன்னோ துர்கி பிரஜோதயாத் அப்படின்னு சொல்லப்படுகின்ற மந்திரமும் உங்களால் எந்த மந்திரம் உங்களால் வந்து சொல்ல முடியும்னு பாருங்கள். அதில் முக்கியமான அந்த மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா நான் முதல்ல சொன்ன ஓம் ஹைம் ஹ்ரீம் க்ளீம் நமஹ அப்படின்னு சொன்னாவே அதில் எல்லா மந்திரமும் அடங்கக்கூடிய தன்மை இருக்கா? இருக்குது. நல்ல சார், துர்கை மந்திரம் மட்டும் நான் சொல்கிறேன் சார், இந்த மந்திர மூல மந்திரத்தை சொல்லலாமா? தாராளமாக சொல்லலாம். இந்த நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா இதோட முடிய போகிறதில்ல, இதை பற்றி நிறைய பேசுவோம். வாய்ப்பு கொடுத்த Podhuvudaimoorthy சாருக்கு நன்றின்னு சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா இந்த மீடியா இல்லைன்னா உங்களெல்லாம் அப்ரோச் பண்ண முடியாது. இந்த ஞானம் கல்வி எங்கேருந்து வருகிறது அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள் யாரா யாரோ யார் மூலமாவது வரணும் இல்லையா? அதுதான் சஷ்டி டிவின்னு சொல்லலாம். உங்களால் முடிஞ்சது அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு தேவைன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் Astrology, ALP Astrology வந்து படிங்க. நன்றி, வணக்கம்.